வணக்கம் நண்பர்களே, templelife சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நண்பர்களே, இன்று நாம் சிவபெருமான் தன்னைத்தானே பூஜித்து கொண்ட தலத்தை தரிசிக்கவிருக்கிறோம். வாருங்கள். மதுரை மாநகரின் மையப்பகுதியில் தெற்கு மாசி வீதி மேலமாசி வீதி இணையும் சந்திப்பில் இம்மையிலும் நன்மை தருவார் கோவில் அமைந்துள்ளது. மக்கள் இப்பிறப்பில் செய்த பாவங்களை சிவபெருமான் இந்த பிறப்பிலேயே மன்னித்து நன்மை தருவதால் இக்கோவில் மூலவர் sokkanathar ஐ இம்மையிலும் நன்மை தருவார் என்று அழைக்கின்றனர். சிவபெருமான் தன்னைத்தானே அர்ச்சித்து கொண்ட சிறப்புடையது இந்த கோவிலாகும். அன்னை meenakshi மத்தியபுரி அம்பாள் என்ற பெயரில் இக்கோவிலில் எழுந்தருளி இருக்கிறாள். பொதுவாக செம்பில்தான் ஸ்ரீசக்கரம் வரைந்து பிரதிஷ்டை செய்யப்படும். ஆனால் இங்கு அம்மன் சன்னதியில் கல் ஸ்ரீசக்கரம் இருப்பது வித்தியாசமான அமைப்பு. எந்த கோவிலுக்கு போனாலும் சிவலிங்கத்தின் முன்பகுதியையே நாம் தரிசிப்போம். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் லிங்கத்தின் பின்புற தரிசனமும் நமக்கு கிடைக்கிறது. இங்கே sivan அம்பாளுடன் மேற்கு நோக்கி அமர்ந்து லிங்க பூஜை செய்கிறார். எனவே லிங்கத்தின் முன்பகுதி அவர்களை நோக்கி இருக்கிறது. பக்தர்களுக்கு லிங்கத்தின் பின்புற தரிசனம் கிடைக்கிறது. மதுரையை ஆண்ட மலையத்துவஜனின் மகளாக பிறந்த மீனாட்சியை ஈசன் சுந்தரேஸ்வரராக வந்து மணந்து கொண்டார். பின் பாண்டிய மன்னராக பொறுப்பேற்க தயாரானார். அரச பீடத்தில் அமர்வதற்கு முன்பாக அரச பீடத்தில் அமர்வதற்கு முன்பாக சிவ பூஜை செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். அதன் அடிப்படையில் ஒரு லிங்கத்தை ஸ்தாபித்து பூஜை செய்தார். இதன் அடிப்படையில் இங்கு சிவனே சிவலிங்கத்தை பூஜிக்கும் அமைப்பில் காட்சி தருகிறார். இத்தல லிங்கம் மேற்கு பார்த்த நிலையில் உள்ளது. லிங்கத்திற்கு பின் சிவனும் பார்வதியும் அமர்ந்த கோலத்தில் உள்ளனர். திருமணமாகாதவர்கள் இக்கோவில் அம்மனை வேண்டினால் நல்ல வரன் அமையும் என்பதால் இக்கோவில் அம்மனுக்கு மாங்கல்ய வர பிரசாதினி என்ற பெயரும் உண்டு. மதுரையிலுள்ள பஞ்சபூத தலங்களில் இது பூமி தலம் என்பதால் புது கட்டிடம் கட்ட துவங்குபவர்கள் பிடி மண்ணை எடுத்து வந்து வழிபடுவதுண்டு. தலைமை பதவி கிடைக்கவும் அப்பணி உயர்வு பெறவும் சிவனுக்கு ராஜ உபச்சார அர்ச்சனை செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். மதுரையில் திருவிளையாடல் நிகழ்த்திய sivan வல்லப சித்தராக வந்து கல் யானையை கரும்பு தின்ன வைத்தார். அவ்விநாயகர் பத்மாசனத்தில் இக்கோவிலில் உள்ளார். இங்குள்ள சண்டிகேஸ்வரருக்கு பக்தர்கள் பூஜை செய்து வணங்குகின்றனர். இங்குள்ள முருகனுக்கு பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செய்கின்றனர். லிங்கத்திற்கு பின் சிவனும் பார்வதியும் அமர்ந்த கோலத்தில் உள்ளதால் இத்தலம் பூலோக கைலாயம் என வழங்கப்படுகிறது.
meenakshi அம்மன் கோவிலில் சிவனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கும் முன்பு sivan அம்பாள் இருவரும் இங்கு எழுந்தருளுவர். இவ்விருவரையும் மூலஸ்தானத்தை நோக்கி வைத்து இம்மையிலும் நன்மை தருவார். சுந்தரேஸ்வரர், meenakshi மூவருக்கும் ஒரே சமயத்தில் தீபாராதனை பூஜை நடக்கும். இந்த பூஜையை சிவனே செய்வதாக ஐதீகம். மத்தியபுரி நாயகி சந்நிதிக்கு பின்புறம் அரச மரத்தின் அடியில் லிங்கோத்பவர் காட்சி தருகிறார். திருமண தடை உள்ள பெண்கள் இவருக்கு பாலாபிஷேகம் செய்து பாவாடை தாலி கட்டி மஞ்சள் குங்குமம் படைத்து வழிபடுகிறார்கள். இதனால் நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை. இக்கோவிலில் பூஜையின் போது அர்ச்சகர் சுயரூப sivan மற்றும் லிங்கத்தின் மத்தியில் நின்று கொண்டு லிங்கத்தை பூஜிப்பார். லிங்கத்திற்கு மட்டுமே அபிஷேகம் நடக்கிறது. சுய வடிவில் இருக்கும் சிவனுக்கு அமாவாசை, பௌர்ணமி மற்றும் மார்கழியில் முப்பது நாட்கள் என வருடத்திற்கு ஐம்பத்தி நான்கு முறை மட்டும் தைலாபிஷேகம் நடத்தப்படும். சிவராத்திரியன்று இரவில் ஹோமத்துடன் சங்காபிஷேகம் நடக்கும். இங்கு சிவனுக்கு காலை ஏழு முப்பது மணிக்கு விழா பூஜையின் போது தோசையை நைவேத்தியமாக படைக்கின்றனர். மதுரையில் உள்ள பஞ்சபூத தலங்களில் இது பிருத்வி தலம், அதாவது நிலம் தலம் என்பதால் புது கட்டடம் கட்ட தொங்குபவர்கள் sivan சன்னதியில் கைப்பிடி மணலை வைத்து வேண்டி அதை கட்டடம் கட்டும் மணலுடன் கலந்து பணியை துவக்குகிறார்கள். சிவபெருமான் அரசராக முடிசூட்டி கொண்ட தலம் madurai. அதற்கு முன் இங்கு லிங்க பூஜை செய்தார். இதன் அடிப்படையில் தலைமை பொறுப்புள்ள பதவி கிடைக்கவும் பொறுப்பான பதவி ஏற்கும் முன்பும் சிவனுக்கு ராஜ உபச்சார அர்ச்சனை செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். மதுரையில் திருவிளையாடல் நிகழ்த்திய sivan வல்லப சித்தராக வந்து கல் யானையை கரும்பு தின்ன செய்தார். இவர் பத்மாசனத்தில் வலது கையில் ஆகாயம் காட்டி இடக்கையில் சாம்பிராணி குங்கிலியம் வைத்து காட்சி தருகிறார். கல்வி கலைகளில் வளர்ச்சி பெறவும் மன அமைதிக்காகவும் இவருக்கு பௌர்ணமி மற்றும் திங்கட்கிழமைகளில் சாம்பிராணி, அதாவது தைலத்திற்கு முந்தைய நிலை காப்பிட்டு பூப்பந்தல் வேய்ந்து வேண்டிக் கொள்கிறார்கள். தை சித்ரா பௌர்ணமி மற்றும் ஆடி அமாவாசை நாட்களில் இவருக்கு விசேஷ பூஜை நடக்கிறது. கோவிலில் முன் மண்டபத்தில் உள்ள காசி விஸ்வநாதர் வெள்ளை நிறத்தில் காட்சி தருகிறார். அருகில் விசாலாட்சி இருக்கிறாள். சிவ பக்தனான ராவணனை அழித்து சீதையை மீட்ட ராமர் தோஷம் நீங்க ராமேஸ்வரத்தில் மணல் லிங்கத்தை பூஜித்தார். இந்த நிகழ்வின் அடிப்படையில் இங்கும் அதே போன்ற மணல் லிங்கம் ஸ்தாபிக்கப்பட்டது. இவருக்கு பின்புறம் கையில் கோதண்டத்துடன் ராமர் காட்சியளிக்கிறார். இத்தலத்தில் ஜுரத்தை குணப்படுத்தும் ஜுரதேவர் மனைவி ஜுரசக்தியுடன் தரிசிக்கலாம். உடல் உபாதை ஜுரம் உள்ளவர்கள் திங்களன்று இவருக்கு மிளகு ரசம் சாத நைவேத்தியம் படைத்து வேண்டிக் கொள்கிறார்கள்.
பொதுவாக sivan கோவில்களில் அவரது கணக்காளரான சண்டிகேஸ்வரருக்கு சிறப்பு வழிபாடு எதுவும் நடப்பதில்லை. ஆனால் இத்தலத்தில் உள்ள சண்டிகேஸ்வரருக்கு பக்தர்கள் விசேஷ பூஜை செய்கிறார்கள். தீராத பிரச்சனைகளிலிருந்து விடுபட சிவனுக்கு மாலை அணிவித்து பூஜை செய்து அதே மாலையை இவருக்கு அணிவித்து வழிபடுகிறார்கள். இதனால் சண்டிகேஸ்வரர் தங்களது பிரச்சனை தீர சிவனிடம் பரிந்துரை செய்வார் என்றும் நம்புகிறார்கள். எனவே இவரை பக்தர்கள் பரிந்துரைக்கும் சண்டிகேஸ்வரர் என்று அழைக்கிறார்கள். அம்மன் கோவில்களில் பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவதை பார்த்திருப்பீர்கள். ஆனால் sivan கோவிலில் அதுவும் முருகனுக்கு பூக்குழி இறங்கும் வைபவம் நடப்பதை எங்கேனும் பார்த்திருக்கிறீர்களா? இக்கோவிலில் பக்தர்கள் முருகனுக்கு பூக்குழி இறக்கி நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகிறார்கள். வைகாசி விசாகத்திற்கு மறுநாள் இந்த வைபவம் நடக்கிறது. பூலோக கைலாயம் என்று அழைக்கப்படும் இத்தலம் meenakshi அம்மன் கோவிலின் தெற்கு திசையில் அமைந்துள்ளது. இங்கு அதிக அளவில் அறுபது எண்பதாவது திருமணம் செய்து கொள்கிறார்கள். sivan அம்பிகைக்கு ஊர் பெயர் அடிப்படையில் மதுர நாயகர், மதுர நாயகி என்றும் பெயருண்டு. பத்து இலைகளுடன் கூடிய தசதள வில்வ மரம் இத்தலத்தின் விருட்சமாகும். குரு தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள தட்சிணாமூர்த்திக்கு விசேஷ பூஜை செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். இப்பிறப்பில் செய்யும் பாவங்களுக்கு இனி வரும் பிறவிகளில்தான் மன்னிப்பு கிடைக்கும் என்பது பொதுவான வாதம். ஆனால் இப்பிறப்பிலேயே செய்த பாவங்களை மன்னித்து நன்மை தருபவராக அருள்வதால் இவர் இம்மையிலும் நன்மை தருவார் என்று அழைக்கப்படுகிறார். மதுரையில் பிறந்தாலும் மதுரையில் வாழ்ந்தாலும் மதுரையில் இறந்தாலும் மதுரையில் வழிபட்டாலும் மதுரையை நினைத்தாலும் புண்ணியம். மதுரையில் உள்ள பஞ்சபூத தலங்களில் இம்மையிலும் நன்மை தருவார் ஆலயம் நிலம் என்பதால் புது கட்டடம் கட்டத் துவங்குபவர்கள் sivan சந்நிதியில் கைப்பிடி மணலை வைத்து வேண்டி அதை கட்டடம் கட்டும் மணலுடன் கலந்து பணியை துவக்குகிறார்கள். madurai என்றாலே அன்னை meenakshi அம்மன் ஆலயம்தான் நினைவுக்கு வரும். ஆனால் சிவபெருமான் வழிபட்ட சிறப்புடைய ஆலயம் இம்மையிலும் நன்மை தருவார் ஆலயம். சிவபெருமானே அரசராக முடிசூட்டி கொண்ட தலம் madurai. அதற்கு முன் இங்கு லிங்க பூஜை செய்தார் அவர். இதன் அடிப்படையில் தலைமை பொறுப்புள்ள பதவி கிடைக்கவும் பொறுப்பான பதவி ஏற்கும் முன்பும் சிவனுக்கு ராஜ உபசார அர்ச்சனை செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். தலைமை பதவி வேண்டுபவர்கள் இத்தல இறைவனை வழிபடுவது சிறப்பு. madurai செல்லூரில் உள்ள திருவாப்புடையார் கோவில் நீர்ஸ்தலம், சிம்மக்கல் பழைய sokkanathar கோவில் ஆகாயஸ்தலம், இம்மையில் நன்மை தருவார் கோவில் நிலஸ்தலம், தெற்கு மாசி வீதி தென் திருவாலவாயர் கோவில் நெருப்பு ஸ்தலம், தெப்பக்குளம் முக்தீஸ்வரர் கோவில் காற்று ஸ்தலம் ஆகியவை மதுரையின் பஞ்சபூத ஸ்தலங்கள். அதனால்தான் பஞ்சபூதங்களை உள்ளடக்கி வெள்ளை, ஊதா, பச்சை, சிவப்பு, மஞ்சள் நிறங்கள் கலந்த பஞ்சவர்ண கிளியை அன்னை meenakshi அம்மன் கையில் பிடித்துள்ளாள். அப்பன் சிவனும் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களையும் கடம்பவனமாம் மதுரையிலேயே நிகழ்த்தியுள்ளார்.
மதுரையை ஆண்ட மலையத்துவஜனின் மகளாக பிறந்த meenakshi திக்விஜயம் செய்து மூன்று உலகங்களையும் வென்றார். கடைசியில் கைலாயத்திற்கு செல்கிறார். அங்கு உலக நாயகனான சிவபெருமானை சந்தித்த உடனே சக்தி சாந்தமடைகிறார். மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருமணம் நடக்கிறது. மதுரையில் சுந்தரேஸ்வரர் எட்டு மாதமும் meenakshi நான்கு மாதமும் ஆட்சி செய்ய வேண்டும் என தீர்மானிக்கப்படுகிறது. மன்னர்கள் ஆட்சி பொறுப்பேற்கும் முன் சிவபூஜை செய்ய வேண்டும் என்பது மரபு. இந்த மரபை தானும் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக சுந்தரேஸ்வரர் தன் ஆத்மாவை சிவலிங்கமாக பிரதிஷ்டை செய்து அதற்கு தானே பூஜை செய்து பின்பு ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்டார். இவ்வாறு சுந்தரேஸ்வரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதும் சுந்தர பாண்டிய மன்னனான அவருக்கே வரமருளிய லிங்கமே இம்மையிலும் நன்மை தருவார் என அழைக்கப்படுகிறது. இங்குள்ள பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி, கார்த்திகை கம்ப சஷ்டி, மார்கழி அஷ்டமி ஆகிய நாட்களில் விசேஷ பூஜை நடக்கும். இவரது சன்னதிக்குள் வீரபத்ரர் மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். பைரவருக்கு ஒரு பங்கு அரிசியுடன் மூன்று பங்கு மிளகாய் வத்தல் சேர்த்து ஒரு கிலோ அரிசிக்கு மூன்று கிலோ மிளகாய் என்ற விகிதத்தில் மிகவும் காரமான புளியோதரை செய்து படைக்கிறார்கள். பூலோக கைலாயம் என்றழைக்கப்படும் இத்தலம் meenakshi அம்மன் கோவிலின் தென்மேற்கு திசையில் அமைந்துள்ளது. இங்கு அதிக அளவில் அறுபது எண்பதாம் திருமணம் செய்து கொள்கிறார்கள். sivan அம்பிகைக்கு ஊர் பெயர் அடிப்படையில் மதுர நாயகர், மதுரநாயகி என்றும் பெயர் உண்டு. மதுரையில் படிக்கும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் தாங்கள் தேர்வு எழுதுவதற்கு முன்பாக இக்கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்வது வழக்கமாக உள்ளது. madurai Periyar பேருந்து நிலையத்திலிருந்து தெற்கே அமைந்திருக்கும் கூடல் அழகர் பெருமாள் கோவில் அருகிலேயே இந்த இம்மையிலும் நன்மை தருவார் கோவில் அமைந்துள்ளது. பிறவி பெருங்கடலில் கரை சேர உதவவும் முற்பிறவி வினைகளை அறுத்து இறைவனிடம் சேரவும் உதவுவது இறை வழிபாடாகும். ஆனால் இந்த பிறவிலேயே நன்மை தரும் தெய்வமாக விளங்கும் அதிசய கோவில் madurai மாநகரின் மையப்புள்ளியில் meenakshi அம்மன் கோவில் அருகில் அமைந்துள்ளது. இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோவில் என்பது சிலர் மட்டுமே அறிந்த செய்தியாகும். நண்பர்களே, லிங்கத்தின் பின்புற தரிசனம் கிடைக்கப்பெறும் அதிசய திருக்கோவில் இந்த பிறவியில் செய்த பாவங்களை இந்த பிறவிலேயே நீக்கி அருளும் பூலோக கைலாய அதிசய திருக்கோவிலை மனம் குளிர கண்டு தரிசித்தீர்களா? உங்களது தரிசன அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இது போன்ற பல அற்புதமான ஆலய தகவல்களுக்கு நமது templelife சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் மற்றொரு தெய்வீக அனுபவத்தை பெறுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் templelife. நன்றி, வணக்கம்.